தந்து உன்னை நான் அனுப்புவேன். இந்தா மகனே, என் துணையால் உன் வாழ்வெல்லாம் உயர்வாய். வெற்றி மாலை கூடிய என் பிள்ளைக்கு கூப்பிடு கருப்பசாமிய.
புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு, கண்கண்டவன் கருப்பசுவாமிக்கு, கலியுகவரதன் கருப்பசுவாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
இந்தாடா, எடுத்ததெல்லாம் ஜெயமாகும், செல்வத்தோடு வருவாய். பௌர்ணமிக்கு வந்து ஆனந்தமாக என்னை பார். வாழ்க கருப்பசாமிக்கு. பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவங்க யாரு? தொழிலை பற்றி கேட்டு வந்தது யாரு? கருப்பசாமிக்கு கோயில் பெட்டி உத்தரவோட தான் போகலாம். நீங்கள் உங்களுக்கு இவ்வளவு உத்தரவு தான்.
கோவில்பட்டி வாங்க, கோவில்பட்டி.
கோகுலத்தில் பசுக்கள் எல்லாம் கோபாலன் பெயரை சொல்லி. ஆடு மாடு யார் வீட்டில் நிக்கி? கோவில்பட்டி எல்லை ஆடு மாடு யார் வீட்டில் நிக்கி? உங்கள் வீட்டில் இருக்கா? ஆடு மாடுகள் ஆடு நிக்கி. மாடு பசுக்கள் யார் வீட்டில் இருக்கு? பசுக்கள் மூளை வச்சுருந்தீங்களா? கால் ஒன்று வரலாம். ராஜபாளையம் வரக்கூடாது, கோயில்பட்டி மட்டும்தான் வரணும். அங்கே வந்து நின்றுக்கிட்டு வேறு எதுவும் குழப்பம் பண்ணக்கூடாது. என்னப்பா வேணும் உனக்கு? குடும்பத்தில் என்ன பிரச்சனை? கொஞ்சம் பக்கத்தில் வா, கண்ணை மூடு, நிமிந்து உட்காரு. ஆ, அடிவயிறு கியா கியா கியான்னு சத்தம் போட்டு வலிக்கு சில சமயத்தில் வலிக்கோ. ஒன்றுக்கு இருக்கும்போது கடுக்கு கடுக்கோ. கால் வந்துட்டு வா, உட்காரு. உன் பொண்டாட்டி மரத்தை போய் பார்த்தேன், உன் கூட வாழறதுக்கு வெறுத்து போய் பேசிக்கிட்டு இருக்கான். அதனால் எதுக்கு அங்கே போய் இருப்பான்னு, நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துக்கிடுவோம், அவன் சாவுதாரு எப்படியும் கிடக்கான் அப்படிங்கிற எண்ணம் அவன் மனசில். உடனே உனக்கு வேற யாராவது தூண்டி அவ பேசுகிறாளா, வேற யாரு சொல்லியும் கேட்டுக்கிட்டு அப்படி இருக்காளா, அல்லது உண்மையிலேயே அவன் மனசு மாறிட்டுதான்னு உனக்கு ஒரு சின்ன சந்தேகம். கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. வரலாம்.
உன் கூட இருந்து நான் என்னத்தை கண்டேன்? கஷ்டப்பட்டேன், கண்ணீர் வடித்தேன். கேட்டால் நான் கஷ்டப்படாமலா இருக்கமுன்னு நீ பதில சொல்லி அடைச்ச. என்னை நல்லாவே வச்சுருந்தேன், உன்கிட்ட இருக்க விட எங்கள் ஆத்தா வீட்டிலே இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு அவன் உள்ளம் சொல்லுது. எப்படியாவது உன்னை குடும்பத்தோடு சேர்த்து வாழ வச்சா போதுமா?
சொந்த வீட்டுக்கு போகணும்.
வா, கால் வந்துட்டு வா. நம்ம சொன்னால் எவன் கேட்கான்? எவன்டா கேட்கான்? நம்ம சொன்னான், அப்பா சொந்த வீட்டு பக்கத்தில் போனேன், சொடலமாட வேண்டும் ஒரு சாமி வந்தான் ஐயா. அவன் என்னைய தாண்டி போனேன், இருக்கங்குடி மாறி போகிற ஒருத்தி வந்தாளப்பா. அங்கும் இங்கும் அலைந்து திரிந்தேன், அசராத சடவீரியம் முனியாண்டி ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த எல்லையெல்லாம் உன் சொந்த வீட்டை சுற்றி இருக்கும் தெய்வங்கள் அப்பா. அந்த இடத்துல நான் உன்னை கொண்டு வந்து வாழ வைக்கிறேன், பிள்ளை குட்டிகளோடு சேர்த்து வைக்கேன். இந்த மகனே ஆனந்தம் அடைவாய், சென்று வா, வென்று வா, பலமுறை என்னை பார்க்க வா, மகிழ்ச்சி அடைவாய். கருப்பசாமி என் வீட்டில் மங்களகரமான காரியம் நடக்கணும்னு கேட்டு வந்தவங்க. என்னடா நடக்கணும்? மங்களகரியம் என்னது? அங்கே உட்கார் நீ. நான் பேசுகிறது திரும்ப திருமணம் சம்பந்தமாக யாரும் கேள்வி கேட்டு வந்தீங்களா? எங்கள் வீட்டில் எதை எடுத்தாலும் இளவும் எட்டுமா வந்து குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு, அதிலிருந்து விடுதலை ஆக்கி என் குடும்பத்தை நல்லாக்கி தரணும்னு கேட்டு வந்தவங்க. யார் இறந்தா இப்போ கால் வந்துட்டு வரலாம். இவ்வளோ தெளிவாக சொல்லி தான் உங்களை நான் கூப்பிட வேண்டியிருக்கு. நான் என்ன செய்ய முடியும்? என்னம்மா, ஒரு வீட்டை பற்றி எல்லாரும் அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கிறீங்களே. ஒரு வீட்டை பற்றி எல்லாரும் அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கு. ஆள் ஆளுக்கு பேசி கவனத்தை திருப்பாதீங்க. கால் வந்துட்டு வா. முதல்லையே எல்லா அறிவுரையும் சொல்லி முடிங்க. யாராக இருந்தாலும் கொஞ்சம் பக்கத்தில் வந்து உட்காரணும். எட்டி இருந்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு விபூதி கொடுக்கறதுக்கு முடியாது. அவங்களுடைய மனசு எனக்கு தேவை. நாலு பேர் சொல்லும் பொழுது அவன் அங்கேயும் இங்கேயும் கவனிப்பான், என்னையே கவனிக்க மாட்டான். உண்மையா இல்லையா? உட்கார். உன் குடும்பத்தில் ஒரு வீட்டை பற்றி அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கிறேட, அது ஒரு முடிவுக்கு வரணுமா? வேற என்ன வேணும்?
பையனுக்கு நல்ல இதாக கொடுக்கணும்.
பையனுக்கு வாழ்க்கையை அமைச்சு தாரேன். ஒரு வீடு சொத்து சொந்தமான மனக்குழப்பம் உள்ளத்துக்குள்ளே இருக்குது, அதையும் தெளிவாக்கி தாரேன். கால் வந்துட்டு வா.
கண்கள் காணும் கனவினிலே உன்முகம் இருக்கும், காற்றில் ஆடும் ரோஜா பூ சிவந்தே சிரிக்கும். ஒன்னு யார் பார்த்தா? உட்கார். உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமையும். சொல்லை கேட்டு வளர்க்க வைக்கிறேன். வீணாக யார்ட்டையும் மாட்ட விடாம காப்பாத்துறேன். உனக்கு நுரையீரல் இதயம் சம்பந்தமாக ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்கு. அதில் ஆயுளுக்கு கண்டமில்லாமல் உன்னை ஆக்கி வெற்றியாக்கி தாரேன். போதுமில்லா? போயிட்டு வாப்பா. கருப்பசாமிக்கு கருப்பசாமி, என் குடும்பத்தில் ஒரு ஆவி பிடிச்சி ஆட்டுதப்பா, ஆவி பிடிச்சி ஆட்டுதப்பா, எங்கள் அக்கா மருமகளை தேட்டுதப்பா, தேட்டுதப்பா. நல்ல காலில் விழலை, நல்ல காலில் விழலை, நல்ல காலில் விழலை, நல்ல காலில் தான் விழுந்திருக்க. ஆனால் நல்ல காலில் விழணும். உட்கார். இப்போ இறந்து போனது யாரு?
அக்கா பையன்.
அந்த பையனுடைய பொண்டாட்டியிலிருந்து சொந்தக்காரங்க வர அந்த ஆவி சுற்றி சுற்றி பிடிக்கி. இப்போ இருக்கிற வீட்டுக்குள்ள அந்த நடமாட்டம் இருக்கிறதுனால அடுத்த உயிர் பெயருமோ என்ற பயம் உள்ளத்தில் இருக்கு. அதை நிறுத்தி கட்டி வச்சா போதும்லாம், கால் வந்துட்டு வரலாம். பக்கத்தில் வா. அந்த மருமகா குடியிருக்கிற வீட்டுக்குள்ள வாசல்ல இந்த கனியை கட்டி வை, பூஜை அறையில் இந்த கனியை கட்டி வை.
எங்கள் வீட்லேயும் அவங்க.
உங்கள் வீட்டில், அவங்க வீட்டுக்கு நான் இன்னும் போகவே இல்லை. இந்த கனியை அந்த மருமகளை சாப்பிட சொல். இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றி வெற்றியாக்கித்தானே. இன்னும் ஐந்து முறை என்னை பார்க்கவா. ஜெயித்து வா மகளே, சென்று வா, வென்று வா, நின்று வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு டீ குடிக்கணும் போல தோணுது, என்னன்னு தெரியல. எல்லாரும் ஒரு டீ அடிங்க ஜம்முன்னு. இன்னைக்கு முப்பத்தி ஓரு போட்டாக்கள் என் கையை.